வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க பூமி பார்த்திங்கன்னா ஒரு ஏழே முக்கால் ஏக்கராங்க. பாரு, இந்த பூமி தானுங்க. எல்லா சௌகரியத்தோடு இருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா தடவசதி, அதாவது ஒரு வில்லேஜ் ஒட்டு மாதிரிங்க. பாருங்க, இந்த வில்லேஜு நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கராவுக்கு தென்னை செடி போட்டிருக்காங்க. பாரு, இந்த ஒரு ரெண்டு வயசான தென்னை செடிங்க. பாக்கி எல்லாமே ப்ளைன் பூமியாக இருக்குதுங்க. நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, இல்லை தோப்பு பண்ணணுன்னாலும் பண்ணலாமுங்க. இந்த ஏரியாவில் நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளமே ஒன்று இருக்குதுங்க. அதாவது திருமூர்த்தி மலை டேமோட உபரி நீர் இந்த குளத்துக்கு தான் வந்துட்டு நிறையுதுங்க. அதனால் தண்ணி பிரச்சனை இல்லைங்க. நல்ல ரோடு வசதியோடங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு வருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவு. மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவுலேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு ரீச் ஆகிடலாமுங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டு மாதிரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி கிணறு இருக்குதுங்க. வாங்க கிணத்து காட்டுறேன். எல்லாமே தடவசி நல்லா ஜம்முன்னு பண்ணி வச்சுருக்காங்க. வரும் ஒரு ஒரு லேபர் ஷெட்டுமே ஒன்று இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா கிணத்தையுமே ஜம்முன்னு பாம்பேரி போட்டு எல்லா வேலையும் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி பாருங்கள், மேலால் இருக்குது. ஏன்னா இந்த ஏரியாவில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்கிறதுனால தண்ணி பிரச்சனையே வராதுங்க இந்த பூமி பொறுத்தளவுக்கு. சுற்றியுமே பாருங்கள் தோப்பு, மல்பேரி சுற்றிலுமே பாருங்கள். இந்த ஏரியா ஃபுல்லாகவே தோப்பு தானுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூளவாடி பிரிவு, பூளவாடி பிரிவுலேருந்து ரெண்டே கிலோமீட்டர்னு சொல்லியிருக்கேனுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த ரோடுக்கு இந்த பூமிக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு சைடுமே ரோடு வசதி இருக்குதுங்க. அதனால் ரோடு பிரச்சனையும் ஒன்றும் இல்லைங்க. இதில் இந்த பூமி நம்ம பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ஓ நாலு ஏக்கரா மூணு ஏக்கரா வேணால் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்ங்க ஃபிக்ஸ்டு இல்லைங்க. பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. வந்து பாருங்கள். கம்மி பட்ஜெட்டில் மெயின் ரோடு பக்கம் இந்த ரேட்டுக்கு பூமி கிடையாதுங்க. இபி கிணறு சர்வீஸோட. அதனால் இந்த பூமி பிடிக்குங்க. வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.